கார்த்தி தீபா சீரியலில் இன்றைக்கி என்ன நடந்துச்சுன்னு ரிவ்யூவாக பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த சேனலை ஃபஸ்ட் டைமாக யாரெல்லாம் பார்க்குறீங்களோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிட்டு பாருங்கள்.
அப்போதான்
அப்போ தான் அடுத்த வீடியோஸ் போகிறதுக்கு எனக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். என்ன நடக்குதுன்னா, நம்ம தீபாவுடைய கல்யாண இன்விடேஷன் வீட்டுக்கு வந்திருக்கு. இதை பார்த்து அபிராமி வந்துட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அந்த இன்விடேஷனை படித்து பார்த்துட்டு நேராக அவங்களுடைய அருணாச்சலத்துக்கிட்ட கொடுக்குறாங்க. அருணாச்சலம் அதை வாங்கி ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. கார்த்தி தீபாவுடைய பத்திரிகையை பார்த்துட்டு சந்தோஷப்படுறாங்க. ரொம்ப நல்லா இருக்குமா, சம்மந்தப்பட்ட ஆட்கிட்ட கொடுப்போம், எங்கே கார்த்தியை காணோம் அப்படின்னு கேட்குறாங்க. அவர் வெளியில் போயிருக்காரு மாமா அப்படின்னு சொல்கிறாங்க. சரி தீபாவை கூப்பிடுமா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே தீபாவை கூப்பிட்றாங்க மீனாட்சி. அப்போது தீபா கிட்ட அந்த இன்விடேஷனை கொடுக்குறாங்க. அதை வாங்கி படித்து பார்க்குறாங்க தீபா. தீபா வந்துட்டு கார்த்திகோட பேர் பக்கத்தில் தீபா பேர் இருக்கிறத பார்த்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போது மீனாட்சி மைதிலி ரெண்டு பேருமே ரொம்ப ஹாப்பியாக தான் இருக்காங்க. இன்னொரு பக்கம் ஐஸ்வர்யா தான் வந்துட்டு ஏதோ முதல் முறையாக கல்யாணம் நடக்கிற மாதிரி, எதுக்காக இதெல்லாம் தேவையில்லாத விஷயங்கள், எதுக்கு போய் தேவையில்லாத சந்தோஷம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. அப்போது ஆனந்த் அருண் எல்லாருமே அங்கே தான் இருக்காங்க. இதை பார்த்த உடனே ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க எல்லாருமே. நம்ம அபிராமி சொல்கிறாங்க, உன் ஃப்ரெண்டு ரம்யாவுக்கு வந்துட்டு இந்த விஷயத்த சொல்லுமா அப்படின்னு சொல்லிட்டு உடனே ரம்யாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க தீபா. ஃபோன் பண்ணி, அம்மு என்னுடைய கல்யாண இன்விடேஷன் வீட்டுக்கு வந்திருக்கு, நீ வரியா வீட்டுக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆ வரேன் தீபா அப்படின்னு சொல்லிட்டு நேராக வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வரும்பொழுது ரம்யா வந்துட்டு கார்த்திகை பார்க்கறதுக்காக தான் மேக்ஸிமம் வீட்டுக்கு வருவாங்க. ஸோ கார்த்திக் வந்துட்டு வீட்டில் இல்லை. அப்போ கேட்குறாங்க, எங்கே தீபா பத்திரிக்கை வந்திருக்குன்னு சொன்னேன் அப்படின்னு கேட்குறாங்க. உடனே இதை எடுத்துகிட்டு வந்து காமிக்கிறாங்க. பார்த்த உடனே ரம்யா வந்துட்டு கார்த்திக் பேரை பார்க்குறாங்க, சந்தோஷப்படுறாங்க. அதே நேரத்தில் தீபாவுடைய பேரை பார்க்குறாங்க, ரொம்பவே டென்ஷனாக ஆரம்பிக்கிறாங்க. இவ பேர் பக்கத்தில் இருக்கா, இந்நேரம் இந்த இடத்துல நம்ம பேர் தான் இருக்கணும், ஆனால் நம்ம பேருக்கு பதிலாக இவ பேர் இருக்குது, இவ பேர் மட்டும்தான் பக்கத்தில் இருக்க முடியும், உண்மைக்குமே கார்த்திக்கு ஒய்ஃபாக போகிறது நான் தான் அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. அப்போ உடனே யோசிச்சு பார்க்குறாங்க, எப்படியாவது இந்த தீபாவை எக்ஸ் ஒய்ஃபாக மட்டும்தான் ஆக்கணும், நம்ம தான் கார்த்திக்கோட ஒய்ஃபாக ஆகணும், கண்டிப்பாக இந்த வீட்டுக்குள்ளே சின்ன மருமகளாக வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ரம்யாவோட மனசில் நிறைய எண்ணங்கள் தோன்றுது. அப்போ கேட்குறாங்க மீனாட்சி, என்ன ரம்யா பத்திரிக்கை பார்த்ததோட சைலண்ட் ஆகிட்ட அப்படின்னு கேட்குறாங்க. ஆ ஒன்றும் இல்லை, சும்மா படிச்சுட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது மைதிலி மீனாட்சி ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. இவ பத்திரிக்கையை படிக்கலை, வச்சக்கண்ணு எடுக்காமல் பார்க்குறா பாரு, இவ கண்ணில் பட்டாலே எதுவுமே விளங்காது. தீபா என்னன்னா எல்லாத்துக்கும் இவளை கூப்பிட்டுக்கிறா, தீபா கூப்பிட்டது மட்டும் இல்லாமல் இப்போ அபிராமி அம்மாவும் எல்லாத்துக்கும் இவளை கூப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க, எனக்கு என்னமோ இதெல்லாம் சரியாகவே படலை மீனாட்சி அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு மட்டும் என்ன இதெல்லாம் பிடிச்சா இருக்குது, எனக்கு கொஞ்சம் கூட இதெல்லாம் பிடிக்கவே இல்லை, என்ன செய்யறது, அத்தையும் இந்த தீபாவும் பண்ணுறது மாரி நம்மளால் என்ன பண்ண முடியும் அப்படின்னு கேட்குறாங்க. அப்படிலாம் சொல்லக்கூடாது மீனாட்சி, எப்படியாவது இந்த ரம்யாவை வீட்டுக்கு வரவிடாமல் அடித்து துரத்தி விட்டாதான் தீபாவோட வாழ்க்கை நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி பேசிக்கிறாங்க. அதுக்கு தானே நாமளும் முயற்சி பண்ணோம், ஆனால் நடக்கலையே, என்ன பண்ணுறது மைதிலி அப்படின்னு கேட்குறாங்க. நிச்சயமாக தீபாவுடைய கல்யாணத்துக்கு ரம்யா வரவே கூடாது, அவளை வராத மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணி ஆகணும். தீபாவுடைய கல்யாணத்துக்கு மட்டும் ரம்யா வந்தான்னா ஏதாவது ஒரு கொலப்படி பண்ணி அந்த இடத்துல தீபாவுக்கு பதிலாக இவளே உட்காந்து தாலி கட்டுறதுக்கு நிறைய முயற்சி பண்ணுவா, ஏன்னா அவ அந்த மாதிரியான ஆளு தான் அப்படின்னு சொல்கிறாங்க.
நீ இப்படிலாம் சொல்கிறத பார்த்தா எனக்கு ரொம்ப பயமாக இருக்குன்னு சொல்கிறாங்க மீனாட்சி. அப்போ மைதிலி சொல்கிறாங்க, பயப்படுறதுக்காக நான் சொல்லலை, அவளோட கேரக்டர் பற்றி தான் சொல்கிறேன். அவள் ஒரு விஷயத்தில் வந்துட்டு முடிவெடுத்தான்னா அவள் அதை பண்ணாமல் விட மாட்டா. இப்போ கூட இந்த ரமேஷை பிடிச்சிருக்குன்னு இவ சொன்னது நிஜமாவே பிடிச்சிருக்குன்னு சொல்லுவான்னு எனக்கு தோணலை. இவ ஏதோ உள்ள அர்த்தத்தில் தான் சொல்லியிருப்பாளோன்னு எனக்கு சந்தேகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன மைதிலி என்னென்னமோ சொல்கிற அப்படின்னு மீனாட்சி கேட்குறாங்க. ஆமாம், ஏன்னா அவளோட நடவடிக்கைகள்லாம் கொஞ்சம் கூட எனக்கு பிடிக்கவே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, கண்டிப்பாக இவளை கார்த்தி கார்த்தி தீபாவுடைய கல்யாணத்துக்கு வரவிடாமல் எப்படியாவது தடுத்து நிறுத்துறதுக்கு நாம் ஏதாவது செய்வோம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் முடிவெடுத்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் நம்ம ரம்யா வந்துட்டு எப்படியாவது கார்த்தியோட கல்யாணத்தை நிறுத்தி அந்த இடத்துல நாம் உட்காந்து தாலி கட்டிக்கணும் அப்படிங்கிற ஒரு கெட்ட எண்ணத்தில் தான் சுற்றிக்கிட்டு இருக்காங்க ரம்யா. ஸோ நம்ம கார்த்திக் தீபாவுடைய கல்யாணம் எப்படி நடக்க போகுது என்னங்கிறத அடுத்து வர போகிற வீடியோக்களில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.